பயனுள்ள வகையில் நேரத்தை பயன பயன்படுத்த வேண்டுமென்றால் நமது நமக்குன்னு கொடுக்கப்பட்டுள்ள அந்த நேரத்தை வந்து நம்ம அதில் வந்து பயனுள்ள வகையில் பயனுள்ள வகையில் நம்ம அதை செலவழிக்கணும்னா நம்ம வந்து உடம்புல வந்து வலி இருக்கணும். வலின்னா எப்படிப்பட்ட வலி? உடல் உழைப்பினால், உடற்பயிற்சினால் ஏற்படுகிற வலி. வலி இருந்தால் தான் அந்த வலி வந்து நம்ம உடம்புல எப்போதும் இருக்கணும். இருந்தால் தான் நம்ம வந்து நமக்குன்னு கொடுக்கப்படுகிற அந்த நேரத்தை நம்ம பயனுள்ள வகையில் செலவழிக்க முடியும். நம்ம நினைப்போம் பயனுள்ள வகையை வேலைகளெல்லாம் செய்யணுன்ட்டு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாருமே பிஸியாக தான் இருக்காங்க. ஆனால் என்னென்னா அவங்க செய்கிற வேலை எப்படிப்பட்ட வேலை, பயனுள்ள வேலையா, அவர்கள் முன்னேற்றத்திற்கு அது உதவு உதவுகிறதா அல்லது அவருடைய பின்னேற்றத்திற்கு உதவுகிறதா என்பதுதான். பயனில்லாத வேலைகளை தான் இப்போ செஞ்சுட்டு இருப்பாங்க பெரும்பாலான மக்கள். எப்படி அந்த நேரத்தை பயன்படுத்துறது? பயனில்லாத வேலைகளுக்கு அடிமையாகி போயிட்டு இருக்கிறாங்க. மொபைல் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கிறது, டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, இப்படி வந்து தேவையில்லாத செயல்களை செய்கிறது, பயனில்லாத பிறரது முன்னேற்றத்திற்காக இவர்கள் உழைத்து கொண்டிருப்பார்கள். தங்களுடைய முன்னேற்றத்தை பற்றி அலட்சியப்படுத்திவிட்டு, தங்கள் குடும்பத்தை அலட்சியப்படுத்திவிட்டு பிறருடைய முன்னேற்றத்திற்கு, அது நடிகராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், இப்படி பிறருடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு கொண்டு இப்படி வந்து நேரத்தை ஏன் இவங்களால வந்து பயனுள்ள வகையில் செலவழிக்க முடியல? அவர் அவர்கள் முன்னேற்றத்திற்காக நேரத்தை ஏன் பயனுள்ள வழிகளில் செலவழி செலவழிக்க முடியலன்னா, உடம்புல வலி இல்லை. உடல் உழைப்பினால், உடற்பயிற்சியினால் உடம்பில் ஏற்படுகிற அந்த வலி வந்து நிறைய பேருக்கு இல்லை. அதனால வந்து இயல்பாகவே ரொம்பவும் மலிவான வழி, அதாவது எளிதான வழிகளில் நேரத்தை செ செலவிடுவாங்க. பிஸியாக இருப்பாங்க. எளிதான வழிகளில் நே ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. மொபைல் ஃபோன் நோண்டுறது, சினிமா பார்க்குறது, அதை பற்றி பேசுறது, இப்படி எளிதான வழிகளில் நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நாம் செய்கிற ஆனால் பயனுள்ள வழிகளில் நேரத்தை செலவழிக்கணும்னா அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஒரு ஞானமே வேணும். அப்படின்னா உடம்புல வலி இருந்தால் போதும். அந்த ஞானம் என்பது என்ன தெரியுமா? ஒருத்தனுக்கு ஞானம் பிறந்துருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வலி தான் வலி தான் நம்ம ஞானம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். எது வலி வலியை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் வலியில் தான் அனைத்து ரகசியங்களும் இருக்கிறது. அந்த வலியை நேசிக்க ஆரம்பித்து விட்டால் ஞானம் பிறந்து விட்டது என்று பொருள். வலியை பார்த்து பயப்படுவாங்களே, நடக்க நடந்தால் எனக்கு முட்டி வலிக்கும், கால் வலிக்கும், என்னால் நடக்க முடியாதுப்பா, என்னால் வேலை செய்ய முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கஷ்ட அந்த மாதிரி கஷ்டப்படுறதுக்கு வந்து கஷ்டப்பட்டால் வலி வரும் உடம்புல. அந்த வலியை பார்த்து பயப்படுறது, கஷ்டப்படுறதை பார்த்து பயப்படுறது, நோகாமல் அப்படியே படுத்துக்கிட்டே மொபைல் ஃபோன் நோண்டுறது, இந்த மாதிரி ஒன்றுமே பயனில்லாத வழிகளில் மனசு போகிறதுக்கு காரணமே வந்து வலியை பார்த்து பயப்படுறதுனால தான். அதனால் நேரத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் முழு நேரமும் நம்ம வந்து பிஸியாக இருக்கணும். அந்த இந்த இதெல்லாம் வந்து நம்ம முழு நேரத்தையும் வந்து பயன்படுத்தி இருக்க வேண்டும். அந்த திருப்தி நமக்கு வரணும். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நேரத்தை வீணடிக்கவில்லை, நேரத்தை பயனற்ற வழிகளில் செலவழிக்கவில்லை அப்படி அப்படிங்கிற அப்படிங்கும்போது தான் நம்ம இன்றைக்கி பயனுள்ள வழிகளில் நேரத்தை செலவழிச்சிருக்கோம் அப்படிங்கிற போது தான் நமக்கு தன்னம்பிக்கை வரும். எப்படி சரி எல்லாத்துக்கும் அந்த பயனுள்ள வழியில் நேரத்தை செலவழிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்குது. பயனுள்ள வழிகளில் நேரத்தை செலவிடணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஆனால் ஏன் செலவிட முடியல? நினப்பு இருக்குது. ஆனால் அதை வந்து முதல்ல பயனுள்ள வழி எதுன்னு கண்டுபிடிக்கணுமே.
அதனால் அது வந்து என்ன பண்ணணும்னா உடம்புல வலி இருக்கணும், உடல் உழைப்பு இருக்கணும், உடற்பயிற்சி எடுக்கணும், நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். தினம் ஒரு அரை மணி நேரம் ஓடுங்க, தினம் அரை மணி நேரம் நடைப்பயிற்சி, எது முடியுதோ அதை செய்யுங்க. போய் ஒரு அரை மணி நேரம் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். உடம்புக்கு வேலை கொடுங்க. உடம்புல வலிக்கணும், அந்த வலி இருந்துக்கிட்டே இருக்கணும். இருக்கிற வரைக்கும் தான், வலி இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் பயனுள்ள வழிகளில் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செலவழிக்க முடியும். பயனுள்ள வழிகளில் பயனுள்ள செயல்களை செய்ய முடியும். உடம்புல வலி இல்லையா, பயனுள்ள வேலைகளை செய்யவே முடியாது, சோம்பேறித்தனம் வந்துடும். அப்போ வந்து பயனில்லாத வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உடம்புல வலி இருக்கணும். அதான் எரிபொருள், பெட்ரோல் மாதிரி. பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் தான் வண்டி ஓட்ட முடியும். பெட்ரோல் இல்லாமல் வண்டி ஓட்டணும்னா நிறுத்திக்கிட்டு ஸ்டாண்டு போட்டு பெடலை சுற்றிக்கிட்டு இருந்தால் பெட்ரோல் இல்லாமல் அப்போ வண்டி ஓட்டலாம். நின்றுக்கிட்டு ஓட்டுற மாதிரி தான். அதனால் முன்னேற்றம் ஏற்படாது. நின்றுக்கிட்டே வண்டியை வேணால் ஓட்டலாம். அதனால் பெட்ரோலுங்கிறது ஒரு எரிபொருள். எது தெரியுமா? வலி தான். நீங்கள் பயனுள்ள வெறுமனே, அதாவது எரிபொருள் எதுனா ப அந்த வலி தான். உடம்புல வலி இருக்கணும். உடல் உழைப்பினால், உடற்பயிற்சினால் ஏற்படுகிற அந்த வலி உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் பயனுள்ள வேலைகளை செய்ய முடியும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வலி இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால் பயனுள்ள வேலைகளை செய்ய முடியும். வலி குறைஞ்சிக்கிட்டே வருதா, பயனுள்ள வேலைகளின் அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும், அந்த தன்மை குறைஞ்சிக்கிட்டே வரும். உடம்புல சுத்தமாக வலி இல்லைன்னா பயனுள்ள வேலைகளை செய்யவே முடியாது. அதான் அந்த வ அதான் ரகசியம். அப்படின்னா நீங்கள் வந்து இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இன்னும் இருபது வருஷம் கழித்து வரப்போகிற அந்த வாழ்க்கை இருக்குதுல்ல, அவங்க வந்து எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க. அங்கே போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது, மோட்டார் வாகனங்கள் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, இயந்திரங்கள் கிடையாது. ஒரு வேலையை எளிதாக செய்வதற்கான இயந்திரங்கள் அங்கே கிடையவே கிடையாது, தானியங்கி இயந்திரங்கள் கிடையாது. எந்த வேலையும் கையால் தான் செய்யணும், உடம்பால் தான் செய்யணும். எங்கே போனாலும் நடந்து தான் போகணும், ஓடித்தான் போகணும். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு உடம்புல எப்பவும் வலி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளில் வந்து பத்து மணி நேரம் முழிச்சிருக்காங்க, பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருப்பாங்க. காலைல ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மொத்தம் பன்னெண்டு மணி நேரம் முழிச்சிருப்பாங்க. மத்தியானம் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்குவாங்க, மீதி ம பத்து மணி நேரம் முழிச்சிருப்பாங்க. பத்து மணி நேரமும் அவர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்வதற்கு நடந்து தான் போகிறாங்க, ஓடி தான் போகிறாங்க, ஓடி தான் போகிறாங்க. அப்போது அவங்க உடம்புல வலி இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வயல்வெளிக்கு போனால் நேரத்தை மிச்சப்படுத்தணும், ஓடி போவாங்க. அதனால் நேரத்தை அப்போ உடம்புல அவங்களுக்கு வலி இருக்கும், விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, விவசாய நிலத்தில் வேலை பார்ப்பாங்க. அது தினசரி பத்து மணி நேரம் அவங்க உடல் இயங்கிக்கிட்டே இருக்குது. உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்கிறார்கள். அப்போ அவங்க உடம்புல வலி இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ அவங்க செயல் செய்கிற செயல்கள் எல்லாமே பயனுள்ள செயல்களாக தான் இருக்கும். அவர்கள் வாழ்கிற வாழ்க்கை எல்லாமே பயனுள்ள வாழ் வாழ்க்கையாக தான் இருக்கும். அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தால் எப்படி இருக்கும்?
உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா இன்னும் இருபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்கிற அத்தனை மக்களும் பயனுள்ள வகையில் நேரத்தை செலவழிக்கிறாங்க, பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, வாழ போகிறாங்க. அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? அவர்கள் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். அந்த உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை அவர்களது உடலில் ஒரு வலியை ஏற்படுத்துகிறது. அந்த வலி தான் அவர்கள் வந்து ஒரு பயனுள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு, பயனுள்ள செயல்களை செய்வதற்கு காரணமாக இருக்குது. என்ன பயனுள்ள வேலைகளை அவங்க செஞ்சுருவாங்க? அந்த அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் குடிசையில் வாழ்கிறவங்க அவங்க என்ன பயனுள்ள வகையில் அப்படி என்ன வேலையை செஞ்சுருவாங்க, அப்படி என்ன வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்க அப்படின்னு கேட்கலாம். ஒன்றும் இல்லைங்க, சாதாரண வேலை, ஆடல் பாடல் விளையாட்டு, விவசாய நிலத்தில் மூணு மணி நேரம் தொழில் பண்ணுறது, குடும்பத்தோட நேரம் செலவழிக்கிறது, காதலிப்பது, காமம், இப்படி நிர்வாகம், பொதுநலம், அந்த ஊர், தெரு, கூ இந்த குடும்ப அமைப்பு, குடிசையை சுற்றி சுத்தமாக வச்சுக்கிறது, ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, மத்தியானம் ரெண்டு மணி நேரம் ஓய்வு எடுக்கிறது, இதுதாங்க பயனுள்ள வாழ்க்கை, இதுதாங்க பயனுள்ள செயல். இதனால நோயே ஏற்படாது, அங்கு குற்றங்களும் ஏற்படாது. மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் பயனுள்ள வாழ்க்கை. மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கான செயல்களை செய்வதுதான் பயனுள்ள செயல்கள். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள், எளிதானது. மற்றபடி அப்படியே ஆராய்ச்சி பண்ணுறது, வியாழன் கோளுக்கு போகிறது எப்படி, செவ்வாய் கிரகத்துக்கு போகிறது எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறது கிடையாது பயனுள்ள வாழ்க்கை. இதெல்லாம் இந்த பயனில்லாத வாழ்க்கை, அழிவை ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கை. இதெல்லாம் இன்னைக்கு நாம் வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கை இருக்குல்ல, அழிவை ஏற்படுத்துகிற கயிறு மேலே நடந்துகிட்டு இருக்கோம். காரணம் தப்புனா மரணம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் செத்துட்டு இருக்காங்க. அதான் வருஷ கணக்கு ஒவ்வொரு வருஷமும் நோய்களாலையும் விபத்துகளாலையும் கோடிக்கணக்கான பேர் செத்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளாம் அந்த அளவுக்கு பயனில்லாத அழிவை நோக்கி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அந்த மக்கள் வாழ தொடங்கும் போது, வாழும்போது அவர்கள் வந்து இந்த மாதிரி அநியாயமான உயிரிழப்புகள் அங்கே நடக்கவே நடக்காது. நோய்களால் ஒருத்தர் கூட சாக மாட்டாங்க. விபத்துகளால் மோட்டார் வாகனங்களே அங்கே கிடையாது. அதனால் மோட்டார் வாகன விபத்துகளால் வருஷத்துக்கு இப்போ வந்து பத்தாயிரம் பத்து லட்சம் சாகுறாங்கன்னா அங்கே ஒருத்தர் கூட சாக மாட்டாங்க. அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒருத்தர் கூட இந்த மோட்டார், ஏன்னா உங்கள் மோட்டார் வாகனமே இல்லை, அதனால் அந்த விபத்து அந்த சாவெல்லாம் அங்கே நடக்காது. நோய்களால் இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் வருஷம் முழுக்க செத்துக்கிட்டு இருக்காங்க பல்வேறு நோய்களால். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நோய்களால் ஒருத்தர் கூட சாக மாட்டாங்க. குற்றங்கள் அங்கே நடக்கவே நடக்காது. மகிழ்ச்சியாக வாழ தெரிந்தவர்கள் கண்டிப்பாக குற்றவாளிகளாக இருக்க முடியாது. குற்றவாளிகளாக இருப்பவர்கள், குற்றம் செய்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு மகிழ்ச்சியாக வாழ தெரியாது. பிறர் மகிழ் பிறரை பிறர் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. குற்றவாளிகளுக்கு பிறரை மகிழ்ச்சியாக வாழ விடாமல் செய்வதுதான் குற்றம். அங்கு எல்லாமே மகிழ்ச்சியாக வாழ தெரிந்தவர்கள், வாழ்வதற்கான சூழ்நிலை அங்கே இருக்குது. மகிழ்ச்சியாக வாழ்வதை தவிர அவர்களுக்கு வேற எதுவும் செய்ய தெரியாது, செய்யவும் முடியாது. அங்கே வந்து ஆடல் பாடல் விளையாட்டு, குடும்பம், கூட்டு குடும்பம், குடிசை தூய்மையாக வச்சுக்கிறது, விவசாயம் செய்கிறது, எல்லாத்துக்கும் நிலம் கொடுக்கப்படும் ஒரே அளவு. அங்கே பணம் என்பது கிடையாது, தங்கம் என்பது கிடையாது. அப்படின்னா அவங்க திருட வேண்டிய அவசியம் இல்லை, திருட வேண்டியதெல்லாம் அங்கே இருக்காது. யாரும் யாரையும் அடிமைப்படுத்த முடியாது.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான உலகம். அங்கே வந்து ஆண் பெண் சமத்துவம், பெண்களை அடிமைப்படுத்த முடியாது, பெண்களின் ஆதிக்கத்திற்குள் ஆண்கள் வந்து விடுவார்கள், பெண்களுக்கு உதவி செய்வது ஆண்களுடைய வாழ்க்கை முறை. இப்படிப்பட்டி இப்படி அவர்கள் வாழ்க்கை முறை இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு மக்கள் வாழப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை முறை இருக்குல்ல, அது வந்து உடலில் வலி நிறைந்தது, வலியை வலியை வந்து ஏற்படுத்தக்கூடியது. உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை வாழ்கிறாங்க. பத்து மணி நேரம் டெய்லி பத்து மணி நேரம் அவர்கள் உடல் இயக்கத்திலே இருக்கும். பக்கத்தில் நடப்பாங்க, அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, வயல்வெளிக்கு போவாங்க, நண்பரை பார்க்க போவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, கிணத்துல குதிப்பாங்க, குளிப்பாங்க, குளத்துல குளிப்பாங்க, நீச்சல் அடிப்பாங்க, உடற்பயிற்சி செய்வாங்க. இப்படி உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார். அதனால் அவங்க உடம்புல வலி இருக்கும், வலிமை இருக்கும், உடல் உறுதியாக இருக்கும். அதனால் அவர்களுடைய வாழ்க்கை பயனுள்ள வகையில் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள், ஆரோக்கியமாக வாழ்வார்கள். அதனால் உடலில் வலி இருந்தால் மட்டும்தான் நமது நேரத்தை நாம் பயனுள்ளதாக மாற்ற முடியும். உடல் வலிதான் எரிபொருள். பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கான எரிபொருள் வாழ்வதற்கான எரிபொருள் உணவாக இருக்கலாம். நீங்கள் சாப்பிட்டாலே நீங்கள் வாழ்வீங்க, உயிர் வாழ்வீங்க. ஆனால் பயனுள்ள அந்த வாழ்க்கையில் பயனுள்ள செயல்களை செய்யணுமா? சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்தாக்கா, படுத்துட்டு வேலை வேலைக்கு சாப்பிட்டு படுத்துட்டு ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடலாம். உடம்புல எந்த வலியுமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து. ஆனால் பயனுள்ள வேலைகளை நீங்கள் வலியை விரும்பவில்லை என்றால் நீங்கள் பயனுள்ள வேலைகளை செய்ய முடியாது. ஒரு வேலை செஞ்சால், பயனுள்ள வேலை செஞ்சால் உடம்புல வலி வரும். உடம்புல வலி வந்தால் தான் பயனுள்ள வேலைகளை செய்ய முடியும். அதனால் பயனுள்ள வேலைகளை செய்யணும். பயனுள்ள ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா உடம்புல வலி இருக்கணும். வலி தான் எரிபொருள். பயனுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கான எரிபொருள் உடலில் ஏற்படுகிற அந்த வலி தான். அந்த வலி தான் நேசிக்கணும். அந்த வலியை வலியை வந்து கடவுளாக மதிக்க வேண்டும். உங்கள் உடலில் வலி இல்லை என்றால் உங்கள் உடலில் கடவுள் இல்லை என்று பொருள். உங்கள் உடம்புல தான் கடவுள் இருக்கார். யார் அப்படின்னா வலி. அந்த வலி உடற்பயிற்சினாலும் உடல் உழைப்பினாலும் உடலில் ஏற்படுகிற அந்த வலி தான் உங்கள் உடம்புல உள்ள கடவுள். அதனால் அந்த கடவுளை தேடுங்க, வலியை தேடுங்க. அப்போ வலியை தேடி அந்த வலியை அடையுங்கள், வலியை அனுபவி வலியை அனுபவி அனுபவிங்கள். அப்போ க கடவுளை அனுபவிக்கலாம். வலி எப்படிப்பட்டதோ அதான் கடவுள். கடவுளை உணர முடியுமா? கண்டிப்பாக உணர முடியும். வலியை உணர்ந்திருக்கிறீர்களா? அப்படி என்றால் நீங்கள் கடவுளை உணர்ந்திருக்கிறீர்கள்.